தேவியே சரணமம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா, ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா, ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, நீ தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. கோபத்துடன் கானகம் சென்றாய், கொடுமை செய்த மகிஷனை கொன்றாய். கோபத்துடன் கானகம் சென்றாய், கொடுமை செய்த மகிஷனை கொன்றாய். சாபத்தை நீ நிவர்த்தி செய்கின்றாய், சாபத்தை நீ நிவர்த்தி செய்கின்றாய். உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய், உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய், உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய். கோபத்துடன் கானகம் சென்றாய், கொடுமை செய்த மகிஷனை கொன்றாய். சாபத்தை நீ நிவர்த்தி செய்கின்றாய், உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய், உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய். தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா, ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா, நீ அமுதத்தை ஊற்றிடம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. ஆபரணம் உனக்கு போட்டிடுவோம், அழகு பொன் மகுடம் மாட்டிடுவோம். ஆபரணம் உனக்கு போட்டிடுவோம், அழகு பொன் மகுடம் மாட்டிடுவோம். லாபத்தை தொழிலில் ஈட்டிடுவோம், லாபத்தை தொழிலில் ஈட்டிடுவோம். நான் லட்சியத்தில் ஜெயித்து காட்டிடுவோம், உன்னால் லட்சியத்தில் ஜெயித்து காட்டிடுவோம். ஆபரணம் உனக்கு போட்டிடுவோம், அழகு பொன் மகுடம் மாட்டிடுவோம். லாபத்தை தொழிலில் ஈட்டிடுவோம், உன்னால் லட்சியத்தில் ஜெயித்து காட்டிடுவோம், லட்சியத்தில் ஜெயித்து காட்டிடுவோம். தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா.
தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. பூபதியின் தங்கை உன்னை புகழ்வோம், புண்ணியல் உன்னால் தீரமுடனே திகழ்வோம். பூபதியின் தங்கை உன்னை புகழ்வோம், புண்ணியல் உன்னால் திறமுடனே திகழ்வோம். சோபன ரூபத்தை கண்டு மகிழ்வோம், சோபன ரூபத்தை கண்டு மகிழ்வோம். உன் பேரை சொல்லி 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 நெஞ்சம் நெகிழ்வோம். உன் பேரை சொல்லி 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 நெஞ்சம் நெகிழ்வோம். பூபதியின் தங்கை உன்னை புகழ்வோம், புண்ணியல் உன்னால் திறமுடனே திகழ்வோம். சோபன சொரூபம் கண்டு மகிழ்வோம், உன் பேரை சொல்லி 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 நெஞ்சம் நெகிழ்வோம். உன் பேரை சொல்லி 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 நெஞ்சம் நெகிழ்வோம். தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. கோபத்துடன் கானகம் சென்றாய், கொடுமை செய்த மகிஷனை கொன்றாய். சாபத்தை நீ நிவர்த்தி செய்கின்றாய், உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய், உன் சந்நிதியில் கூடுவோம் ஒன்றாய். தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா. ஆபத்தை மாற்றிடம்மா, அமுதத்தை ஊற்றிடம்மா. எமக்கு அமுதத்தை ஊற்றிடம்மா. தீபத்தை ஏற்றிடம்மா, தீங்கெல்லாம் தூற்றிடம்மா.